சிஸ்டர் இல்லைங்க.
ஹலோ, என்ன எது கூப்பிடுறீங்க?
சிஸ்டர் ஒரு நிமிஷம், நான் உங்கள்கிட்ட ஒரு 3 கொஷின் மட்டும் கேட்கணும்.
உங்கள்கிட்ட பேச முடியாது.
மூணே மூணு கொஷின்.
எது நீங்க யார் ஃபர்ஸ்ட்?
இல்லை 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 இல்லை, நான் உங்களை பார்த்து தான் வந்தேன். ஒரே ஒரு 3 கொஷின் மட்டும்.
நீங்க ஃபர்ஸ்ட் வீடியோ எடுக்காதீங்க தயவு.
ப்ளீஸ் ப்ளீஸ், இங்கே ஒரு நிமிஷம்.
நீங்க வீடியோ எடுக்க கூடாது.
இல்லை, நான் ஒன்றும் தப்பாக கேட்க போகிறதில்ல.
ஆ.
நான் ஒன்றும் தப்பாக கேட்க போகிறதில்ல. நான் கேட்குற 3 கொஷின் மட்டும் ஆன்சர் பண்ண.
ஏ, வீடியோ எடுக்காதப்பா, எனக்கு பிடிக்காது. வீடியோ எடுக்கக்கூடாது.
இல்லை இல்லை
வீடியோ எடுக்காத, ஃபர்ஸ்ட் ஆஃப் பண்ணு, கேமரா ஆஃப் பண்ணு.
இல்லை, நான் வீடியோ ஆஃப் பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள், நான் ஒரு 3 கொஷின் மட்டும் தான், தப்பாக இல்லை, உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்லுங்க. அது நீங்க கேமரா ஆஃப் பண்ணிட்டு நீங்க சொல்லுங்க.
அதை இல்லை, இது எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக எடுக்கிறேன், சரிங்களா? இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக எடுக்கிறேன். நான் மட்டும் இல்லை, பார்க்குறவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக எடுக்கிறேன்.
என்ன விஷயம்?
கேட்கலாம்ல? வீடியோ எடுக்கலாம்ல?
சரி சொல்லுங்க.
கன்ஃபார்ம்ல?
சரி ஓகே சொல்லுங்க.
சரி ஓகே. இப்போ நார்மலாக டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து பீரியட்ஸ் வருமா?
இது என்னங்க புது கேள்வி? எப்படிங்க ஒரு மென்ஷன் இது இல்லாம எப்படிங்க வரும்?
புரியல, என்ன சொல்கிறீங்கன்னு.
எப்படி சார் கர்ப்பப்பை இல்லாம எப்படி மென்ஷன் வரும்?
வராது.
யார் சொன்னது? எந்த கூமுட்டை சொன்னுச்சு உங்களுக்கு?
இல்லை, நான் ஒரு சில வீடியோக்கள் பார்த்துருக்கேன், அதில் வந்து பிளட் வரும் அப்படின்னா, அப்போ அது என்ன பிளட் வரும்னா?
இல்ல அப்படி கிடையாது. சர்ஜரி பண்ண அன்னைக்கு வேணா வருமே தவிர மத்தபடி நார்மலா இருக்கும்போது வராது.
வராதா?
ஓகேவா? அதெல்லாம் ஃபேக்கு. அவங்க சொல்றதெல்லாம் நம்ப கூடாது. ஓகேவா?
பீரியட்ஸ் வரவே வராது.
பீரியட்ஸ் வராது.
சரி ஓகே. நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டீங்களா?
ம் கண்டிப்பா.
பண்ணிக்கிட்டீங்க.
ம்.
இப்போ நான் ஒரு கொஷின் கேட்பேன், அந்த கொஷின் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகே, உங்கள் சைஸ் என்னங்க?
நீங்க கேட்குற விதம் தான் இருக்கு.
உங்கள் சைஸ் என்னங்க?
வாட்?
உங்கள் சைஸு ஏங்க?
ஏ,
உங்கள் செருப்பு சைஸ் கேட்டேங்க.
உங்கள்கிட்ட சொல்லி ஆகணுமா?
இல்லை பரவாயில்ல, சொன்னால் சொல்லுங்கள், இல்லை விடுங்க.
8.
8ஆ?
எஸ்.
பரவாயில்ல. அப்புறம் இருங்க. ஓகே, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
ஆக்சுவலி நான் ஒரு மாடலிங் பண்ணிட்டு இருக்கேன், ஃபோட்டோ ஷூட் பண்றேன்.
மாடலிங் பண்ணுறீங்களா?
ஆ எஸ்.
மாடலிங் பண்ணுறீங்கன்னா நைட்டு இந்த நேரத்தில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
என் ஃப்ரெண்டு வராங்க, வெயிட் பண்றேன்.
இது ரோட்லையா?
ஆமா.
நிஜமாவா?
உண்மையிலேதான். இது பார்த்தா எப்படி தெரியுது?
இல்லை, நான் ரொம்ப நேரமாக உங்களை பார்த்துட்டு இருக்கேன், இங்கிட்டு அங்கிட்டுமா அலைஞ்சிட்டு இருக்கேன்.
ரொம்ப நேரம் பார்த்தேன். நான் ஃபோன் தானே பேசிட்டு இருந்தேன் ரொம்ப நேரமும். என்னைய பார்த்தோமே நான் ரொம்ப நேரம் ஃபோன்ல தானே பேசிட்டு இருந்தேன்.
நிஜமாக உண்மையாலுமே மாடலிங் தான் பண்ணுறீங்களா?
ஆ எஸ்.
இல்லை, உண்மையாக அழகாக தான் இருக்கீங்க.
என்னோட இன்ஸ்டா பேஜ் வேணா தரேன், நோட் பண்ணிக்கோங்க.
இல்லை, நீங்கள் அந்த மாடலிங் பண்ணுற அளவுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்கீங்க.
அப்புறம் என்ன?
இல்லை, இந்த பக்கமாக அலைஞ்சிட்ருக்கீங்களா, அதனால தான் கேட்டேன்.
அலையில நான் உட்காந்து ஓரமா தான் உட்காந்துருந்தேன்.
ஆஹா,
அங்க பசங்க நிக்கிறாங்களே, நான் இந்த சைடு வந்து உட்காந்துருந்தேன்.
சரி ஓகே ஓகே.
ம்.
சிஸ்டர், இன்னொரு கொஷின்.
ம், சொல்லு.
நீங்கள் லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்களா?
ம்.
ரொம்ப போட்டிருக்க மாதிரி இருக்கு.
இல்லைங்க, நேச்சுரலே அப்படிதான்.
நிஜமா இல்லைங்களா?
உண்மையிலே.
ரொம்ப அழகாக இருக்குது, தொட்டு பார்க்கலாமா?
அதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டேன்.
அழகு பண்ண மாட்டீங்களா? அப்புறம் இன்னொன்று, உங்கள் ஹேர் ஒரிஜினல் ஹேரா?
வேணா இழுத்து பாருங்க, ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு தெரியும்.
நிஜமா இழுத்து பார்க்கணுமா?
என்னங்க? ஆமா.
ஆமாங்க. ஐயோ சாரிங்க, ஒரிஜினல் ஹேர் தாங்க.
ஆ என்னங்க இது?
சரிங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. வீடியோ கொடுத்தது உங்களுக்கு சம்மதம் தானே?
சரி ஓகே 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 ஓகே.
சொல்லுங்க, இல்லைன்னா திட்டுவாங்க கமெண்டில்.
ம்.
ஓகேங்க, ரொம்ப thanks. சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லைங்க, இனிமேல் தான் சாப்பிடணும்.
சரி ஓகேங்க.
ஃப்ரெண்டு வராங்க, அவங்க கூட சேர்ந்து சாப்பிடணும்.
சரி ஓகே, நான் ஏதாவது தப்பாக கேட்டிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
இல்ல.
ரொம்ப ஹார்ஷான கேள்வி தான், சாரி. பை.
சரி ஓகே.